الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல ஏக இறைவன், எங்களை படைத்து பரிபாலிக்கின்ற வல்லவன் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்ததன் பின்னால், அவன் ஒருவன் தனித்தவன், பெறவும் இல்லை, யாராலும் யாரையும் பெறவும் இல்லை, யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவன் எல்லாவற்றுக்கும் சக்தி பெற்றவன் என்று அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்ததன் பின்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், சஹாபாக்கள், தாபியின்கள், மறுமை நாள் வரை யாரெல்லாம் வாழ இருக்கிறார்களோ அத்தகைய நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, மக்கள் பல்வேறு வகைப்பட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்ற காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன ரீதியாக பாதிக்கப்பட்டு, உடல் ரீதியாக, சமூக ரீதியாக வாழ்வாதார பிரச்சனைகளிலெல்லாம் கணக்கிட முடியாத அளவுக்கு மனிதர்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை வாழ்க்கையிலே முன்னோக்குவதை, சந்திப்பதை நாங்கள் அன்றாடம் கண்டு வருகின்றோம். இந்த பிரச்சனைகளை பொறுத்தவரையிலே ஒரு முஃமின் இந்த பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது, தொழிலில்லாத பிரச்சனை, குடும்பங்களுக்கு உணவளிப்பதற்கு கூட கஷ்டமாக இருக்கின்ற பிரச்சனை, இவ்வாறு பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது எங்களது நம்பிக்கை அல்லாஹுவிலே மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். எவர்கள் அல்லாஹுவின் மீது உண்மையாக நம்பிக்கை வைத்து அவன் மேல் எல்லா பொறுப்புகளையும் சாட்டி விடுகின்றார்களோ அவருடைய உள்ளத்தை பொறுத்தவரையிலே சஞ்சலப்பட மாட்டாது. அல்லாஹு தாலாவினால் படைக்கப்பட்ட அடியார்களிடம் கை நீட்டுவதையும் விட்டுவிட்டு படைத்த அல்லாஹுடம் கை நீட்டுகின்ற பழக்கமுள்ள ஒரு மனிதனாக வாழ்வானாக இருந்தால் அவன் இது போன்ற சஞ்சலங்கள் உலகத்தில் வருகின்ற பொழுது மனமுடைந்து போக மாட்டான்.
யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹுவை உண்மையாக பயப்படுகின்றாரோ, அல்லாஹுவை உண்மையாக பயப்படுகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா ஒரு வழியை ஏற்படுத்துவான். அல்லாஹுவை நம்பி அவனை மாத்திரம் ஒரு மனிதர் அஞ்சி இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது ஏதாவது ஒரு வழியை அல்லாஹு தஆலா அவருக்கு ஏற்படுத்துவான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். அவர் நினையாத வகையிலே அல்லாஹு தஆலா அவருக்கு உணவளிப்பான். வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹுவின் மீது உண்மையான நம்பிக்கை வைக்கிறார்களோ அல்லாஹுவே அவர்களுக்கு போதுமானவன். உண்மையான சகோதரர்களே, யார் அல்லாஹின் மீது உண்மையாக நம்பிக்கை வைக்கிறார்களோ, உண்மையான நம்பிக்கை வைக்கிறார்களோ, நம்பிக்கை அல்ல உண்மையான நம்பிக்கை வைக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹு தஆலாவே போதுமானவன். இன்னும் பல வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வதவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத், மரணிக்காத அல்லாஹுவிலே நீங்கள் உறுதியாக நம்பிக்கை வையுங்கள். வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் அல்லாஹுவை நம்பிய மூமின்களாக இருந்தால் அல்லாஹுவின் மீது உறுதியாக நம்பிக்கை வையுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறை வசனங்களிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, சஞ்சலங்கள் வருகின்ற பொழுது, சொல்லொன்னா துயரங்களில் அவன் முன்னோக்குகின்ற பொழுது அல்லாஹு தஆலாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கையிலே உறுதியாக இருப்பான். அதிலே சஞ்சலப்பட மாட்டான். அவனுடைய நம்பிக்கையை தளர்ந்து விட மாட்டாது. மேலும் மேலும் அல்லாஹு மீது இருக்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கும். ஏனென்றால் எங்களுக்கு குறிக்கப்பட்டிருக்கின்ற ரிஸ்க், அது உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உலகத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற, உலகத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு என்று ஒதுக்கி இருக்கின்ற அந்த ரிஸ்க் முடிகின்ற வரைக்கும் அல்லாஹு தாலா எங்களது உயிரை கைப்பற்ற மாட்டான். அது சம்பந்தமாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உணவு வானத்திலே இருக்கிறது. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உணவு வானத்திலே இருக்கிறது. எனவே உங்களது முயற்சியின் காரணமாக அவைகள் மாற்றம் பெற மாட்டாது. அல்லாஹ் உங்களுக்காக அளந்திருக்கின்றவைகள் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஒரு ரூபாய் கூடவும் மாட்டாது, குறையவும் மாட்டாது. அல்லாஹு தாலா உங்களுக்காக ஒதுக்கி இருக்கின்ற அந்த ரிஸ்கை உங்களுக்கு தந்தே தீருவான். ஃபவரப்பி ஸமாஇ வல் அர்து இன்னஹு ஹக்கும் மிஸ்லமா அன்னக்கும் தந்திகூன், நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே அதே போன்று அல்லாஹ்வின் வானத்தையும் பூமியையும் படைத்த இந்த ரப்பின் மீது சத்தியமாக நிச்சயமாக இது உண்மையான விடயமாகும். அருமைக்குரிய சகோதரர்களே, ஹசன் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது லஅனல்லாஹு அக்வாமன் அக்ஸம லஹும் ரப்புஹும் ஃபலம் யுஸத்திகு, அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து கூறிய ஒரு விடயத்தை இந்த சமுதாயம் நம்பவில்லை என்றால் அவர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டும் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, இந்த வசனம் இறங்கிய பொழுது, மேலே கூறி காட்டிய இந்த வசனம் இறங்கிய பொழுது மலக்குமார்கள் சொன்னார்கள், ஹலகத் பனு ஆதம், ஆதமுடைய மக்கள் அழிந்து விட்டார்கள். அக்தபுர் ரப்ப ஹத்தா அக்ஸம லஹும் அலா அர்ஸாகிஹிம். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கின்ற அந்த உணவிலே ரிஸ்கிலே சத்தியம் செய்து கூறுகின்ற அளவுக்கு அந்த நிலைமையை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். இதனால் அல்லாஹு தாலாவுடைய கோபத்தை அவர்கள் உண்டாக்கி விட்டார்கள் என்பதாக மலக்குமார்கள் பேசிக் கொண்டதாக இங்கே ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடராக கூறுகின்ற பொழுது, லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, நம்பிக்கை நம்பிக்கை என்று அல்லாஹ்வின் தூதர் இங்கே சொல்ல வரவில்லை. ஹக்க தவக்குலி, உண்மையான நம்பிக்கை யார் அல்லாஹ்வின் மீது வைக்கிறாரோ, லரஸகக்கும் கமா யர்சுகுத் தைர், கமா யர்சுகுத் தைர, ஒரு பறவைக்கு அல்லாஹு தாலா எவ்வாறு உணவளிக்கிறானோ அதே போன்று அவருக்கு அல்லாஹு தாலா உணவளிப்பான் உண்மையாக நம்பிக்கை வைத்தால். தஹ்து ஹிமாசன் வ தரூஹு பிதானா, அந்த பறவை காலையிலே எழுந்து செல்கின்ற பொழுது வெறும் வயிற்றோடு செல்கிறது, திரும்பி வருகின்ற பொழுது வயிறு நிரம்பியதாக வருகிறது. எனவே இந்த நிலைமை உண்டாக்கியவன் யார்? அல்லாஹு தாலா. எனவே இதே போன்றும் ஒருவர் உண்மையாக அல்லாஹின் மீது நம்பிக்கை வைப்பாராக இருந்தால் அல்லாஹு தாலா அவருக்கு உணவளிப்பான், அல்லாஹு தாலா அவருக்கு உணவளிப்பான் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த விடயங்களுக்காக வேண்டி எங்களால் முடியுமான செயற்பாடுகளை செய்ய வேண்டும். ஆனால் முழுமையாக அந்த செயற்பாடுகளிலே நாங்கள் நம்பிக்கை வைத்து விடக்கூடாது. காரணங்களை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த காரணங்களை உண்டாக்கிய அல்லாஹின் மீது எங்களது முழுமையாக நம்பிக்கை இருக்க வேண்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் மீது தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் சக்தி பெற்றவன், எங்களை கைவிட மாட்டான். அவன் எங்களுக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கின்ற அவனது ரிஸ்கை மாற்றவும் மாட்டான், குறைக்கவும் மாட்டான் என்கின்ற அந்த முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். வமா தஷாஊன இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் எதனை நாடுகின்றானோ அதனைத்தான் நீங்களும் நாடுவீர்கள்.
ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீங்கள் ஒரு விடயத்திலே உறுதியாக ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை நீங்கள் எடுத்ததன் பின்னால் அந்த முடிவுக்கு பின்னால் நீங்கள் அல்லாஹ்வின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து செயற்படுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, நாங்கள் உலகத்திலே தொழில் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற பொழுது, அல்லது பிள்ளைகளின் மூலமாக அல்லது பிள்ளைகள் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது, இன்னும் சொல்லணும்னா துன்பங்களுக்கு நாங்கள் ஆளாகின்ற பொழுது அல்லாஹின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் இழந்து விடக்கூடாது. அல்லாஹ் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தொடராக சொல்கின்ற பொழுது ஒரு அப்துல் சாலிஹ், ஒரு நல்ல அடியாரை பற்றி சொல்கின்ற பொழுது வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். ஒரு நல்லடியாரை பொறுத்தவரையிலே அவர் அவரது அனைத்து காரியங்களையும் அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டி விடுவார். அல்லாஹு தாலா மிகவும் அறிந்தவனாக மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். ஃபவகாஹு அல்லாஹு சய்யிஆதி மா மகரு வஹாக பிஆலி ஃபிர்அவுன சூஅல் அஸாப். ஃபிர்அவுனிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று அடியார்களையும் எல்லா முசீபத்துகளிலிருந்தும் காப்பாற்றக்கூடியவன் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்பட்ட பொழுது அவர்கள் அல்லாஹ்வின் மீது உண்மையாக நம்பிக்கை வைத்து அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் என்கின்ற வார்த்தையை சொன்னார்கள். அல்லாஹு தாலா அந்த நெருப்பையே குளிர்ந்த இடமாக மாற்றினான். இதே போன்று பல வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனையும் பிள்ளையையும் கொண்டு போய் யாருமே இல்லாத அந்த பாலைவனத்திலே விட்டு விட்டு வருகின்ற பொழுது அல்லாஹின் மீது இருந்த உறுதியான நம்பிக்கையின் காரணமாக அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான் என்ற வார்த்தையை சொன்னார்களே, அல்லாஹு தாலா கைவிடவில்லை. அதே போன்று அருமைக்குரிய சகோதரர்களே, எந்த ஒரு மனிதர் வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வைத்து வெளியேறுகிறேன், அல்லாஹுவே எல்லாவற்றுக்கும் சக்தி பெற்றவன் என்று யாராவது கூறிவிட்டு வெளியேறினால் குஃபீத வ உகீத வ தனஹா அன்ஹு ஷைத்தான், அல்லாஹு தாலா அவனை விட்டும் ஷைத்தானை துரத்தி விட்டான்.
அல்லாஹு தஆலா அவனுடைய பாதுகாப்பை பொறுப்பெடுத்துக் கொண்டான் என்பதாக இந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, உலகத்திலே நாங்கள் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே சிறிய ஒரு வாழ்க்கை வட்டம், ஒரு சிறிய ஒரு வாழ்க்கை வட்டத்திலே நாங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அதற்கான காரணிகளை அல்லாஹ் கூறிய அடிப்படையிலே ஹலாலான முறையிலே அந்த காரண காரியங்களை நாங்கள் எடுத்து நடக்க வேண்டும். அதிலே வெற்றியை தருவது தோல்வியை தருவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் எங்களுக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கின்ற அந்த ரிஸ்கிலே யாருக்கும் விளையாட முடியாது. உலக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒன்றை தர நினைத்தாலும் அவர்களால் முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல். உலக மக்கள் எல்லாம் சேர்ந்து எங்களை கொலை செய்ய நினைத்தாலும் அல்லது எங்களுக்கு ஒரு தீங்கு செய்ய நினைத்தாலும் அவர்களால் முடியாது, அல்லாஹு தஆலாவுடைய நாட்டம் இல்லாமல். இந்த நம்பிக்கை எங்களது உள்ளத்திலே அடிமனதிலே ஆழமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவுடைய நம்பிக்கை, உண்மையான நம்பிக்கை அடிமனதிலே ஆழமாக இருக்கும் என்றால் எந்த ஒரு விடயத்தாலும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சீரழித்துக் கொள்ள மாட்டோம், எங்களது மனங்கள் சஞ்சலப்பட்டு வேதனை அடைய மாட்டோம். எனவே அல்லாஹு தஆலாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் அதிகம் அதிகம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், நம்பிக்கையை இன்னும் அதிகரிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் வாழுகின்ற மக்களாக எங்கள் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள வேண்டும். இப்படி ஒரு மனிதன் உறுதியாக நம்பி அல்லாஹின் மீது உறுதியாக நம்பிக்கை வைத்து வாழுகின்ற பொழுது அவனுடைய ஹிமம், அவனுடைய மன சஞ்சலங்கள், மன கஷ்டங்கள் குறைந்து ஒரு நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா அவருக்கு உண்டாக்குவான். இதுதான் உலகத்தின் நிதர்சனம். எனவே அல்லாஹு தாலா மீது இருக்கின்ற நம்பிக்கையை நாங்கள் அடிக்கடி புதுப்பித்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை உண்மையாக நம்பிய மக்களாக எம் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானாக, எம் அனைவரையும் மாற்றி அருள வேண்டும். அதன் அடிப்படையிலே வாழ்ந்து அவனுடைய சூனத்தை அடைந்து கொள்வதற்கு எனக்கும் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.